Hi friends, welcome to S P Creations vaalainaar pattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukkottai. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்நார்பட்டிலேயே வந்து நார்மல் வியர், அதாவது டெய்லி வியர் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போறோம். டெய்லி வியர் சாரீஸ்னு சொன்னா நீங்க என்னமோ நினைச்சிடாதீங்க. நம்ம வாழ்நார்பட்டிலேயே வந்து டெய்லி வியர் சாரீஸ் தான். நான் நான் உடுத்திருக்கிற சாரியே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வியர் சாரீஸ் தாங்க. அதுவும் வந்து ஸ்ட்ரைப்ஸ் மாடல் தான் வந்து நான் இன்னைக்கு காட்ட போறேன். நான் உடுத்திருக்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்நார்பட்டில் ஸ்ட்ரைப் சாரீஸ் தான் நான் உடுத்திருக்கிறேன். நான் வச்சிருக்கிற ஃபிளீட்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எத்தனை ஃபிளீட்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ சூப்பராக வந்து மடிப்பும் வந்து அழகா விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி முந்தியும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீளத்துக்கு வந்து முந்தி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்றதும் தெரியும். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, அதாவது இந்த சாரி வந்து பத்துமா பத்தாதா, அதாவது அகலம் நீளம் இதெல்லாம் பத்துமா பத்தாதா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ இன்னைக்கு நான் வேர் பண்ணியிருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எத்தனை ஃபிளீட்ஸ் வந்து இங்கே எடுத்திருக்கேன், அதே மாதிரி எவ்வளோ நீளத்துக்கு வந்து நான் முந்தி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தாராளமாக இந்த சாரி யார் வேணாலும் எடுத்து உடுத்தலாம். லாஸ்ட் நம்ம டூ டேஸ் வந்து நம்ம போட்ட வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்நார்பட்டிலேயே வந்து zari border, traditional zari border, அந்த ட்ரெடிஷனல் ஜரி பார்டர்லயே வந்து வித் பிளவுஸ் இதெல்லாம் நம்ம காமிச்சிட்டோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப் சாரீஸ் போட்டிருக்கிறத பார்த்துட்டு ஸ்ட்ரைப் சாரீஸே வந்து வீடியோல வந்து போடுங்க, வீடியோல வந்து காட்டுங்க, எங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த சாரீஸ் வந்து இன்னைக்கு நான் வியர் பண்ணியும் காமிச்சிட்டேன், உங்களுக்கு கலர்ஸும் நான் காட்ட போறேன். நான் இன்னைக்கு என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு பார்க்க போற ஃபர்ஸ்ட் சாரி என்னன்னு பாத்தீங்கன்னா அழகான ஒரு லெமன் எல்லோ. லெமன் எல்லோல ஸ்ட்ரைப் சாரி தாங்க பார்க்க போறோம். Lemon yellow with blue colour combination. So இந்த சாரி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப அழகான கலர், ரொம்ப அழகான ஒரு ப்ளூ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் சைடும் கரை வச்சு போட்டிருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் வீடியோவில் அதாவது நான் வீவிங் மெத்தட் எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருந்தேன். அந்த வீவிங் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த சேரீ வந்து நெஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கூட நான் சொல்லியிருந்தேன் இந்த ஸ்ட்ரைப்ஸ் மாடல்லையே வந்து இந்த மாதிரி பட்டை பார்டர் வச்சு நம்ம இப்போ நெஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த சாரி இப்போ நம்ம கைக்கு வந்துருக்குது. ஸோ அந்த சாரி தான் இது. ஒரு ப்ளூ கலர் பாடி, அதில் வந்து ஒரு ஸ்ட்ரைப் டிசைன், பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெமன் எல்லோ பல்லு. ஸோ ரெண்டுக்குமே வந்து கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ இது யார் உடுத்தினாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலரு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர் தாங்க. ஒரு பாட்டில் கிரீன்ல ஒரு லைட் பீச் பிங்க்ல தான் வந்து பல்லு அமைஞ்சிருக்குது. அழகான ஒரு பாட்டில் கிரீன். பாட்டில் கிரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ். அந்த ஸ்ட்ரைப்ஸுக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ் இருக்கும். இது வந்து பல்லு. பல்லு வந்து ஒரு பீச் பிங்க். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா வந்து இந்த மாதிரி ஒரு கோபுரம் டிசைன்ல வந்துடும். டவர் பார்டர்ல கொடுத்துருவோம். டபுள் சைடு வந்து டவர் பார்டர். அந்த டவர் பார்டர் கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும். கீழே உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் எண்டிங்ல வந்து உங்களுக்கு டாசல் வந்து போட்டு கொடுத்துருவோம்.
ஸோ இந்த கலர்லாம் ரொம்ப அழகான கலரு. நிறைய பேருக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க இந்த கலர் வந்து பாட்டில் கிரீன் இருக்கா பாட்டில் கிரீன் இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சில சமயம் அமையாதுங்க. இந்த மாதிரி காம்பினேஷன் கிடைக்கிறப்ப டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த கலர் பாருங்களேன், ரொம்ப சூப்பரான கலருங்க. அழகான ஒரு டொமேட்டோ ரெட்டு. டொமேட்டோ ரெட்ல வந்து ஒரு பாசி பச்சை கிரீனு கலர் காம்பினேஷன் பாருங்க, சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனுங்க. நான் இங்க வியர் பண்ணி மேலே போட்டுட்டு இருக்கிறப்ப என்ன கலர்ல தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா உண்மையிலேயே இந்த கலர் வந்து டைரக்டா பாக்குறப்ப அவ்வளோ சூப்பரா இருக்குதுங்க. போட்டோவுக்கும் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, பட் சூப்பரா இருக்கு இந்த கலர் வந்து. அழகான ஒரு டொமேட்டோ ரெட்ல கிரீன் கலர்ல ஸ்ட்ரைப்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டாஸ் வந்து உங்களுக்கு த்ரெட் பார்டர்ல வந்து புட்டாஸ் வந்துடும். இது வந்து பல்லு. பல்லுல நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்க்குலாம் வந்து டவர் பார்டர் போட்டுருவோம். டவர் பார்டர் நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து பழைய கால டிசைன், பழைய காலத்தில் வந்து இந்த டிசைன் வந்து கொண்டு வந்ததுனால இதை இப்போ வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க எல்லாரும். இந்த மாதிரி டவர் பார்டர் இருக்கா டவர் பார்டர் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாரீஸ் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி சாரீஸ் தான் உங்களுக்கு இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பர்பிள் கலர், பர்பிள்ல ஒரு கிரீன். ஸோ கலர் பாருங்க எவ்வளோ சூப்பரான கலர்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கலர்லாம் வந்து அழகாக நம்ம உடுத்தி ஒரு ஆரி ஒரு ப்ளவுஸ் போட்டு ஒரு அழகாக ஒரு ஆரம் பெரிய ஆரமாக போட்டு ரெண்டு ஜிமிக்கி போட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு சாரீ. அண்ட் ஷைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஷைனிங்கான சாரீ இது. உங்களுக்கு பட்டு சாரிக்கு ஈக்குவலாக வந்து அந்த ஷைனிங் வந்து இந்த சாரீஸில் தெரியும். ஏன்னா இதோட பட்டோட தரம் வந்து அப்படி. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர் தான். ஸ்ட்ரைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்போம். புட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைப்ஸ் விட்டு விட்டு புட்டாஸ் வந்து பாடி ஃபுல்லுமே வந்துடும். கலர் பல்லுவோட கலர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு பாசி பச்சை கிரீன் பல்லு தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இந்த மாதிரி டவர் பார்டர்ல வந்துடும். ஸோ டாசல்ஸ் வந்துடும் இந்த சாரியில. நான் காட்டுற இந்த சாரீஸ் எல்லாத்துலேயுமே வந்து வித்து பிளவுஸ் கிடையாது, வித்தவுட் பிளவுஸ் தான், பிளவுஸ் வராது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னு சொன்னா பல்லு கலர்ல நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம் பிராசோ பிளவுஸ். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மெரூன் கலர். இன்ன வரை ஒரு கிரீன் ஷேட்லயே பார்த்துட்டாங்க, கொஞ்சம் வித்தியாசமா இந்த மெரூன் கலர் ஷேட்ல பார்ப்போமே. இந்த சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு மரூன் கலர். மரூன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர்ல உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்போம். இதுலயுமே சாரி ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புட்டாஸ் இருக்கும்.
இந்த சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் கலர் பல்லு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவர் பார்டர் இதே மாதிரி டபுள் சைட்லேயும் கொடுத்துருப்போம் டவர் பார்டரு. ஸோ அழகாக ஒரு க்ரீம் கலர் ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலரு. இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் அமைகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கரெக்டான காம்பினேஷன் அமைஞ்சாதான் இந்த கலர் சாரீஸ்லாம் உடுத்துறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரீ பாருங்க, அழகான ஒரு green with violet colour saree. So சாரியோட ஃபுல் பாடி இது. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலரில் பல்லு வருதோ அந்த கலர்லேயே வந்து ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்போம். ஒயலட் கலர் பல்லுன்னா white colour stripes, sandal colour பல்லுன்னா sandal colour stripes, yellow colour பல்லுனா yellow colour stripes, அப்படி தாங்க வரும் நம்மளுக்கு. இதுதான் வந்து சாரியோட பல்லு. பல்லு வந்து ஒரு வயலட் கலர் பல்லு. அதுலேயுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டவர் பார்டர் கொடுத்துருவோம். வயலட் கலர் ப்ளவுஸில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரி. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு லைட் கலர் காம்பினேஷன், அதாவது கிரே வித் ஒரு லைட் ப்ளூ மாதிரி இருக்குது இந்த கலர் பார்க்குறதுக்கு. ஸோ லைட் கலர் தான் இது. நம்மளுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒயலட் கலர் பல்லுல வந்துடும். Violet with blue colour combination மாதிரி இருக்குது இந்த பல்லு. இந்த பல்லுலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர்முந்தி பல்லுன்னு சொல்லுவோம். இதே மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும் முந்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா. அதுலேயும் வந்து பெரிய பெரிய புட்டாஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சாரி ஃபுல்லுமே வந்து கொஞ்சம் பெரிய புட்டாஸ் இருக்கும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அடுத்ததான் நம்ம பார்க்குற இந்த சாரி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித் மேங்கோ ஷேடுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலர் தான் இது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஸ்ட்ரைப்ஸ். ஏன்னா கலரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான டபுள் ஷேடு கலரு. இது பார்க்கறதுக்கு ஒரு சைடில் ஒரு மஸ்டர்ட் எல்லோ மாதிரியும் இருக்கும், ஆரஞ்சு மாதிரியும் இருக்கும். ஏன்னா இது வந்து டபுள் ஷேடாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கலர் வந்து டூயல் ஷேடில் தெரியும். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இது. இது வந்து பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ஷேட் பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி சீர்முந்தி பல்லுல வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எலஃபன்ட் கிரே தாங்க. ரொம்ப அழகான கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது யாரு யாருக்குனாலுமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலரு. அழகான ஒரு கிரேல ஒரு ரெட் கலர்ல, அது ரெட்டு கூட இல்லை மெரூன்னு சொல்லலாம், மெரூன் கலர்ல வந்து ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து அதுல வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி புட்டாஸ், கோல்டன் கலர் புட்டாஸ் கொடுத்து, ஸோ சாரிக்கு வந்து என்ன போட்டால் எடுப்பா இருக்குமோ அந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக பார்த்து பார்த்து நம்ம செஞ்சு இந்த சாரீஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பல்லுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கிரீன் கலர்ல கோல்டன் கலர் டவர் பார்டர்ல வந்து உங்களுக்கு இந்த பல்லுல வர டிசைன்லையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். டாசலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக போட்டு கொடுத்துருக்கோம், ரொம்ப நெருக்கமாக. இந்த சாரீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தாங்க தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மேங்கோ எல்லோ ஆர் லெமன் எல்லோன்னு கூட சொல்லலாம்.
ஸோ இந்த சாரி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடும் இந்த மாதிரி பார்டர் வந்துடும். இதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு சாரி நம்ம பார்த்துருக்கோம், அது கூட சேர்ந்தது தான் இதுவும். ரெண்டு பக்கமுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் பார்டர் வந்துடும். பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயலட் கலர் பல்லு, அதே வயலட் கலர் பல்லுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்போம். புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று விட்டு ஒன்று அந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் அமைஞ்சிடும். இந்த சாரியோட ஃபுல் பாடி லுக் இது. இது பல்லு. இந்த சாரியோட பிரைஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்நார்பட்டில் என்னென்ன கலர்ஸ் வந்து ஸ்ட்ரைப்ஸ் மாடல்ஸ்ல வந்து என்னென்ன கலர் நியூவா வந்திருக்கு அப்படின்னு சொல்றத உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் காமிச்சிட்டேன். இதே மாதிரி இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி நம்மளுக்கு டெய்லி வந்து கலர்ஸ் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரு ஒரு கலர் வந்து ஒரு அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு பாடி வந்து ஒரு லெமன் எல்லோ ஒரு பல்லு வந்து வயலட் கலர் பல்லுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து அது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தறியில வந்து இந்த மாதிரி கைத்தறி சாரீஸ்லாம் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு தாங்க போட முடியும். ஒரு பன்னெண்டு பதிமூணு நெஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப இன்னொரு கலர் திரும்ப ஏற்றுவோம். ஸோ அதே மாதிரி தாங்க ஒரு கலர் ஃபுல்லும் வந்து முடிச்சோடனே திரும்ப அடுத்த கலர் ரோல் பண்ணும்போது அந்த லோடுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூ கலர் வந்துடும். இதே மாதிரி ஒவ்வொரு கலரும் நம்மளுக்கு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அப்படி மாறி மாறி வர வர உங்களுக்கு நான் இதே மாதிரி ஒன் பை ஒன்னா நம்ம வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்க அதுக்கு மறக்காம என்ன பண்ணணும்னு சொன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ஷேர் பண்ண நீங்க ஷேர் பண்ணாதான் கண்டிப்பா நிறைய பேருக்கு இது தெரிய வரும். ஸோ நீங்க ஷேர் பண்றது மட்டும் இல்லாம கண்டிப்பா சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லி சொல்லுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் மறந்துடாம கிளிக் பண்ண சொல்லுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல சூப்பரான கலர்ஸ்ல சூப்பரான சாரீஸோட திரும்ப உங்களை நான் மீட் பண்றேன். பாய்.